ஸலாத்துன்னா சலாமுன்னா அலா யாசீன் ஹபீபின்னா, அலா யாசீன் ஹபீபின்னா. ஸலாத்துன்னா சலாமுன்னா அலா தஹா ரசூலின்னா. ஸலாத்துன்னா சலாமுன்னா அலா யாசீன் ஹபீபின்னா, அலா யாசீன் ஹபீபின்னா. அல்ஹம்துலில்லாஹ், இன்று நமது ஹாஃபில்மார்கள் தராவி தொழுகையில் ஓதிய வசனங்களிலிருந்து ஒரு வசனத்திற்கான விளக்க உரையை பார்க்கிறோம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. நிச்சயமாக இறைவன் அனைவரது அனைத்து பாவங்களையும் மன்னிக்கிறான். நிச்சயமாக இறைவன் அனைவரது அனைத்து பாவங்களையும் மன்னிக்கிறான். இப்ப இங்க ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. ஒண்ணு, அல்லாஹ் கண்டிப்பா மன்னிப்பான், மன்னிக்காமல்லாம் விட்டுற மாட்டான், நிச்சயமாக மன்னிப்பான் என்ற ஒரு செய்தியும், இன்னொன்று, மன்னிப்பது என்றால் அதற்கு மிக தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனே, அவன்தான் மன்னிக்கிறான் என்ற தகவல் நமக்கு இந்த வசனத்தின் வாயிலாக கற்றுத்தரப்படுகிறது. இப்போ அல்லாஹ்வுக்கு பாவம் செஞ்சிருந்தா பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். இந்த இரவுகள் எல்லாம் அந்த மாதிரி தான். இப்போ மன் சாம ரமலான ஈமான் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரமலான் மாதத்தின் பகல் நேரத்தில் மனமுவந்து யார் நோன்பை நோற்று வருகிறாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. ரமலான் மாதத்தின் பகல் நோன்புக்கு முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது. அடுத்த ஹதீஸ் பாருங்க. மன் காம ரமலான ஈமான வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரமலான் மாதத்தின் இரவு நேரத்தில் யார் நின்று வணங்குகிறாரோ, இரவு நேரத்தில் யார் தராவி தொழுகையை நிறைவேற்றி வருகிறாரோ அவருடைய முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. அப்ப இரவு நேர வணக்கத்திற்காக என்ன கிடைக்குது? பாவ மன்னிப்பு கிடைக்குது. பகலில் நோற்ற நோன்புக்கும் மன்னிப்பு, இரவில் நின்று வணங்கும் வணக்கத்திற்கும் பாவ மன்னிப்பு. ஒரே ஒரு இரவு பாருங்களேன், மன் காம லைலத்துல் கத்ரி, அந்த ஒரு இரவில் கத்ருடைய ஒரு இரவில் யார் நின்று வணங்குகிறாரோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. ஆக இந்த மாதத்தில் அதிகமா நடக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாவ மன்னிப்பு. மத்திய பத்து முடிகிற தருவாயில் இருக்கு, கடைசி நாள்ல இருக்கிறோம். இதுவரைக்கும் கேட்ட துவா என்ன? யா அல்லாஹ், எங்களுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பிழைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருள்வாயாக. மன்னிப்பதற்கு அவன் தகுதியானவன். இப்போ தக்வா இறையச்சம் அப்படின்னா அதனுடைய வரைவிலக்கம் என்னவென்று பார்த்தால், இம்திசாலு அவாமிரில்லாஹி வ இஜ்தினாபு நவாஹிஹி. அல்லாஹ் ஏவியதை எடுத்து நடக்க வேண்டும், அல்லாஹ் தடுத்ததை தவிர்த்து கொள்ள வேண்டும். ரெண்டுதான். ஒண்ணு இறை ஏவல், இன்னொன்னு இறை விலக்கல். இறைவன் ஏவியதை செய்ய தவறினால் குற்றம். தொழுவுங்க அல்லாஹ், ஒருத்தர் தொழுகல பாவம். ஜக்காத்து கொடுங்க அல்லாஹ் சொல்றான், ஜக்காத்து பணத்தை வச்சுக்கிட்டு கொடுக்கல பாவம். நோன்பு வைங்க அல்லாஹ் சொல்றான், உடல் நலம் எல்லாமே நல்லா இருக்கு, வேணும்னே நோன்பு வைக்கல பாவம். இது போன்ற இறைவனின் ஏவல்கள், கட்டளைகள் இதை மீறி நடக்கும் பொழுது அது பாவம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இறைவன் விலக்கியவைகள், தடுத்தவைகள். விபச்சாரம் பண்ணாதீங்க அல்லாஹ் தடுக்கிறான், திருடாதீங்க அல்லாஹ் தடுக்கிறான், மது அருந்தாதீர்கள் இறைவன் தடுக்கிறான். இது போன்ற இறைவன் தடுத்ததை மீறி செய்யும் பொழுது அது பாவமாக மாறுகிறது. ஆக இறைவனின் ஏவல் விலக்கல் இந்த இரண்டிலும் சீராக இருந்தால் நேரடி சொல்வோம், பாவமே இல்லை. பாவம் இருந்தால்தான் நரகத்துக்கு போகணும், பாவமே இல்லைன்னா நேரடி சொல்றோம். நம்முடைய அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய அசைக்க முடியாத கொள்கை என்னவென்றால், ஒவ்வொரு முஸ்லிமும் செஞ்ச பாவத்திற்கான தண்டனையை நரகத்தில் அனுபவித்த பிறகு கண்டிப்பாக சொர்க்கத்திற்கு போவார். சொர்க்கம் நிச்சயம், கண்டிப்பா போவார். எப்போ? செய்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்த பிறகு. எங்க? நரகத்தில். ஆனா காஃபிர் இருக்கிறாங்க. காஃபிர்னா யாரு? இறை மறுப்பாளர், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாதவர், நபியை ஏற்றுக்கொள்ளாதவர், சொர்க்க நரகங்களை ஏற்றுக்கொள்ளாதவர். இவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் மறுப்பவர்.
ஏற்றுக்கொள்ளாதவர், நிராகரிப்பவர், இவருக்கு சொர்க்கமே கிடையாது, நேரடி நரகம் தான், நேரடி நரகம். நமக்கு சொர்க்கம் இருக்கு, தண்டனை அனுபவிச்சிருக்கிறார். சரி, கேள்வி என்னன்னா, அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நபருக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா? சொர்க்கத்துக்கு போவாரா? அப்படி ஏதாவது ஹதீஸ்ல இருக்குதா அப்படின்னா இருக்குது. ஒரு பெண் நூஹ் நபி காலத்திலே வாழ்ந்தவர். நூஹ் நபி எல்லோரையும் வந்து கப்பலில் ஏறிக்கொள்ளும்படி ஆணையிட்டார்கள். அவர்கள் ஈமான் கொண்ட நல்லோர்கள் எல்லாம் கப்பலில் ஏறி தங்களை காத்துக் கொண்டார்கள். நூஹ் நபி ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பல பேர் தண்ணீரிலே மூழ்கடிக்கப்பட்டார்கள். அந்த மாதிரி நூஹ் நபியின் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெண், கை பிள்ளையை கையில வைத்திருப்பவள், தண்ணி வருது, அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு வேகமாக ஓடுகிறார் குன்றின் மீது. ஏன்? மழை மேல தண்ணி வராது, குன்றின் மீது தண்ணி வராது, தன்னையும் தனது குழந்தையையும் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் கொண்டு குழந்தையை தூக்கி கொண்டு அங்கே ஓடுகிறார். தண்ணி விட்ட பாடு இல்லை, தண்ணி அங்கே வந்துருச்சு. இனி எங்கேயும் ஓடுறதுக்கு வழி இல்லை. கீழே இருந்த குழந்தையை தூக்கி இடுப்பில் வைத்துக் கொண்டால் குழந்தையை காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தண்ணீர் அங்கேயும் வந்தது. அங்கிருந்த குழந்தையை தூக்கி கழுத்தின் மீது வைத்துக் கொண்டால் எப்படியாவது குழந்தையை காப்பாற்றிடலாம் அப்படின்னு தண்ணி அங்கேயும் வந்து விட்டது. பிறகு அந்த குழந்தையை தலையின் மீது தூக்கி வைத்துக் கொண்டால் தண்ணீர் விட்டபாடில்லை, அங்கேயும் தண்ணீர் வந்தது. பிறகு அந்த குழந்தை இரண்டு கைகளால் தூக்கி உயர்த்தி பிடித்துக் கொண்டால் தண்ணீர் அங்கேயும் வந்தது. நோக்கம் என்ன? எப்படியாவது குழந்தையை காப்பாற்றணும். தன்னுடைய நிலைமை பற்றி கவலைப்படவில்லை. தானே அழிந்தாலும் சரி தனது குழந்தை பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மாதிரியான அபாரிதமான எண்ணம், இந்த எண்ணத்தின் காரணமாக, இந்த குழந்தை மீது வைத்திருந்த அளவற்ற பாசத்தின் காரணமாக அல்லாஹ் ரசூலை ஏற்காத யாருக்காவது அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கும் என்று இருந்திருந்தால் அந்த மன்னிப்பு முதல் முதலாக இந்த தாய்க்கு கிடைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பாருங்க, குழந்தை மேல ஒரு பாசம். இன்னைக்கு தாய்மார் நிறைய அப்படிதானே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, குழந்தை கக்கா போயிடும், ஆகி போயிடும், சாப்பாட்டை அப்படியே விட்டுட்டு அந்த குழந்தையை தூக்கி சுத்தப்படுத்திட்டு அப்புறம் சாப்பிடுவாங்க. நம்ம ஆம்பளை யாராவது செய்யறோம் இருக்கலாம், ஆனா பெரும்பாலும் அப்படி இல்லை. அது மாதிரி பார்த்த உடனேயே எந்திரிச்சு போயிருவோம், ஒரு நாத்தம் அடிக்குது அப்படின்னு. குழந்தை சிறுநீர் போயிட்டா உடனே தூக்கிட்டு போய் சுத்தப்படுத்திட்டு வந்து அடுத்த வேலையை செய்வாங்க. இந்த மாதிரியான அவருடைய தியாகம் இருக்குது இல்ல, தாய்மார் தியாகம். அல்லாஹ் எந்த அளவுக்கு அதை நெச்சி பேசுகிறான். நபிகள் நாயகத்துடைய சிபாரிசு கூட கிடைக்குமா, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்குமா? இதுதான். சரி, இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, மன்னிப்புங்கிறது அல்லாஹ்வுடைய கையில தானே. ஆயிஷா நாயகி கேட்டாங்க, லைலத்துல் கத்ர் இரவு வருதா, அந்த இரவுல நான் என்ன துவா ஓதணும்? அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா. அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா. இது ஃபஅஃபு அன்னி அப்படின்னு ஓதலாம். யா அல்லாஹ், நிச்சயமா நீயே பாவங்களை மன்னிப்பவனாக இருக்கிறாய், மன்னிப்பதை நேசிப்பவனாக இருக்கிறாய், எனவே எனது பாவங்களை மன்னிப்பாயாக. எனது என்ற இடத்துல எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அப்ப ஃபஅஃபு அன்னா என்று ஓதலாம். இப்போ பாவ மன்னிப்ப யாரிடம் கேட்கும்படி அன்னை ஆயிஷா அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுக்கிறார்கள் அல்லாஹ்விடத்துல. ஆனா மௌலித் ஓதும் போது யா நபி வயிற்றுல கஃபிரு அன்னி துனூபி வஅஃபுலி அன் சய்யிஆத்தி ஓதுறமே, நபியை பார்த்து யா நபி சலாம் அலைக்கும் சொல்லிட்டே வரல, நபி மேல ஸலவாத்து. அந்த யா நபி வயிற்றுடைய கடைசி வரியை பார்த்து என்ன இருக்கு? எங்கள் நபியே, எங்கள் நாதரே, நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடுவீராக. இதை வச்சுதான் சில பேர் கேட்கிறது, என்ன நீங்க படைத்தவனையும் படைக்கப்பட்ட நபியையும் ஒன்னாக ஆக்கிறீங்களே? படைத்தவன் இறைவன், அவங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நபி படைக்கப்பட்டவர்கள், படைப்பினங்களில் முந்தியவராக இருக்கலாம், முதன்மையானவர்களாக இருக்கலாம், ஆனால் அவங்க மஹ்லூக், இறைவனால் படைக்கப்பட்டவர். யாரே? நபி அவர்கள். நீங்க அல்லாஹ்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறீங்க, அதே மாதிரி அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட நபியிடத்தையும் மன்னிப்பு கேட்கிறீங்க. இருவரையும் ஒன்னாக்கிறீங்களே, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் ஒன்னாக்கிறீங்களே, இது ஷிர்க் இல்லையா? இது இணை வைப்பு இல்லையா? இணை கற்பித்தல் ஆகாதா அப்படின்னா ஆகவே ஆகாது. நபியிட்ட மன்னிப்பு கேட்கிறோம்னா அந்த வார்த்தையை கவனிங்க. அல்லாஹ் ஒருத்தன், நம்ம அல்லாஹ் பத்தி பேசும்போது அவன் இவன் தான் பேசுவோம். அன்னைக்கு நான் விளக்கம் சொன்னேன், அது மரியாதை அல்ல என்பதற்காக அல்ல, ஒருவன் என்பதை காட்டுவதற்காக, ஒருமையை காட்டுவதற்காக, ஏகத்துவத்தை காட்டுவதற்காக அந்த மாதிரி பேசுறோம். ஆனா இங்க வார்த்தையே பன்மையா இருக்கு. கஃபிரு, கஃபிர், கஃபிரா, கஃபிரு, நபியே எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுங்கள். வஅஃபு லீ, வஅஃபா, வஅஃபு. இது படைப்பினங்கள் அல்லாது மனித இனத்தை சேர்ந்தவர்கள் என்பதற்காக தான் பன்மையாக பயன்படுத்தப்பட்டது.
இறைவன் ஒருவன், இறைவன் பற்றிய வார்த்தைகள் அனைத்தும் ஒருமையாக இருக்கும். இங்கு அல்லாஹ்வுடைய தூதர் மனித இனத்தைச் சேர்ந்தவர்கள், படைக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கும் முகமாக, மரியாதை செலுத்தும் முகமாக பன்மையான வார்த்தை அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு காலம் ஆகாது. ஒரு தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் கையில் இருந்த வாளை மரத்துல மாட்டி வச்சுட்டு படுக்கிறாங்க. அங்க வந்த ஒரு யூதர் அந்த வாளை கையில் எடுத்துக் கொண்டார், கர்ஜித்தார், மை யம்னவுக்க மின்னி, என்னிடமிருந்து உங்களை காப்பாற்றுவது யார்? நபிகள் நாயகம் ஒண்ணும் சொல்லல, அல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஆச்சுங்க? கை நடுங்கிச்சு, கையில் இருந்த வாள் கீழே விழுந்துச்சு. மறுகணமே நபிகள் நாயகம் படுத்துக் கொண்டார்கள். இப்ப நபி என்ன சொல்லிருக்கலாம்? என்னைய பார்த்தா அப்படி கேட்ட, இப்ப எங்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறது யாரு பார்த்தோம் சொல்லிருக்கலாம்ல. அப்படி சொல்லுவீங்க. அவர்களை மன்னித்தார்கள். அவர் அந்த இடத்துல கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகிட்டார். இந்த மாதிரி நபிகள் நாயகத்திற்கு தீங்கு செய்து எத்தனையோ பேரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மன்னித்திருக்கிறார்கள். அன்னை சைனம் நபிகள் நாயகத்துடைய மூத்த மகளார், அவங்க கர்ப்பஸ்திரியா இருக்கிறார், நிறைமாத கர்ப்பிணி. அவர்களை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் அம்பு எறிந்தவர். அவங்க குதிரையிலிருந்து கீழே விழுந்தாங்க, அடிபட்டு கடைசியில் அது மரணத்துல போய் முடிந்தது. இந்த அம்பு எரிந்தார்ல, அவரை வாங்கும் போதெல்லாம் நபிகள் நாயகத்துக்கு மகளுடைய ஞாபகம். இப்ப சொன்னாங்க, உங்களை மன்னிச்சுட்டேன், ஆனா உங்களை பார்க்கும்போது என் மகளுடைய ஞாபகம் வருது, கொஞ்ச நாளைக்கு கண்ணில் படாம இருக்கு, கொஞ்ச நாளைக்கு கண்ணில் படாம இருக்குன்னு சொன்னாங்க. நபிக்கார நினைச்சிருந்தா அவர் தண்டிச்சிருக்கலாம்ல, தண்டிக்கலையே. இப்படி எண்ணற்ற உதாரணங்கள் சொல்ல முடியும். யார் இஸ்லாத்திற்கு வந்தாலும் கலிமா சொன்ன மறுகணமே அவர் செய்த அனைத்து விதமான பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. இன்னைக்கு ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வரான்னு வைங்க, அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். அவர் 70 வயது நபராக இருந்தாலும் சரி, 90 வயது கிழவராக இருந்தாலும் சரி, எல்லா பாவங்களும் அடியோடு மன்னிக்கப்படும். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் விஷயத்துல அல்லாஹ்வுடைய ஏவலுக்கு கட்டுப்படாத இருந்தவங்க, அல்லாஹ்வுடைய விலக்கலை மீறி நடந்தவங்க, நபிக்கே துன்பம் கொடுத்தவங்க, இப்படி நிறைய பேரை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்திருக்கிறார்கள். எனவேதான் மன்னிக்கும் மாண்பாளர் என்று அவர்களை புகழ்ந்து படிக்கிறோம். மௌலித வரிகள்ல நிறைய இருக்கும். இப்ப நம்முடைய சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையே அதுதான். இன்னொன்னு, ஒரு பக்கம் மன்னிப்பு கிடைச்சிட்டா இன்னொன்னு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும். திறக்க வேண்டிய வாசல்ல திறந்துகிட்டே இருக்கும். ரிஸ்க்ல தட்டுப்பாடு இருக்கா? மன்னிப்பு கிடைச்சிருச்சுன்னா அல்லாஹ் வாசலை திறந்துருவான், கொட்டுவோம் கொட்டுவோம். அது பாட்டுக்கு.
அல்லாஹ் செல்வத்தை அள்ளி கொடுத்துருவான். 3 பேர் புகையில மாட்டிக்கிட்டாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த 3 பேரும் புகையில இருந்து எப்படி வந்தாங்க? அவங்க செஞ்ச நற்காரியங்களை சொல்லி அல்லாஹ் கேட்டாங்க. கடைசியில் அல்லாஹ் என்ன செஞ்சான்? முதல்ல அவங்க பாவங்களை மன்னிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த புகையிலிருந்து அவங்க விடுவிச்சான். அந்த கல்லு நகர்ந்துச்சு, 3 பேரும் புகையிலிருந்து வெளியே வந்தாங்க. நமக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைத்து விட்டால், மன்னிப்புக்கு பிறகு ஒரு இமாலய வெற்றி இருக்குது. அந்த மன்னிப்புக்கான மகத்தான மாதம் இந்த ரமலான் மாதம். இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அழுது கேட்கலாம், தொழுது கேட்கலாம், பிடிவாதமா கேட்கலாம். ரப்புக்கிட்ட அழுவதற்கு பயப்படவே கூடாது, அஞ்சவும் கூடாது, யோசிக்கவும் கூடாது, அழுது கேட்கணும். இந்த வாய்ப்பை விட்டா இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமான்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, யாருக்கு தெரியும் நம்ம உயிரோடு இருக்க போறோம்னு. எப்படி எப்படியோ சூழ்நிலை மாறுது. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்ம எல்லாருடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள், பிழைகள் அத்துணையும் முழுமையாக மன்னித்து புரிவானாக. நம்முடைய கண்களால், காதுகளால், நாவுகளால், கைகளால், கால்களால், உடல் உறுப்புகளால் ஏற்பட்ட அனைத்து விதமான குற்றங்களையும் குறைகளையும் பாவங்களையும் மன்னித்து அல்லாஹ் நம் அனைவருக்கும் சொர்க்கத்திலே உயர்ந்த பதவியை தந்தருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நியத் நவைது சௌம அன் அதானி கப்ல ரமதானி ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா.